வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் வேலைவாய்ப்பான தமிழக மின்சார வாரியத்தில் ஐயாயிரம் கேங்மேன் பதவிக்கு பதவி உயர்வுகள் எப்படியெல்லாம் இருக்கும், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி உயரும் போது சேல்ரி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பதவி உயரும் பொழுது எவ்வளோ காலம் அந்த பதவியிலே இருக்கணும், அப்புறம் பார்த்திங்கன்னா உயர் படிப்பு படித்தவர்கள் வந்து ஃபர்தராக ப்ரொமோஷனுக்கு எலிஜிபிள் உண்டா போன்ற விவரங்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு நான் போடுற ஒரு ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வர தகவல் உங்களுக்கு புரியாமல் போகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மின்சார வாரியத்தில் லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாயிரம் காலி பணியிடங்களுக்கு கேங்மேனுங்கிற பதவிக்கு புதிதாக உருவாக்கப்பட்ட கேங்மேன் பதவிக்கு ஆட்கள் நியமனம் செய்ய போகிறதா வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ஐந்தாம் வகுப்பு கல்வி தகுதி இருந்தால் போதுமானது அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் அந்த வீடியோ கீழேயோ வீடியோ எண்டுலேயும் பார்த்தீங்கன்னா Job notification லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இண்டு வரை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் அந்த வீடியோ பார்க்கலாம். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணினாலும் ஃபுல் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் நான் கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் கல்வி வயது, வயது வரம்பு, சேலரி எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன ப்ரொமோஷனு, syllabus, ஃபர்தராக படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற விவரம் தான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். இது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு வெளிவந்த இந்த ஆணை. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேங்மேன் பதவி வந்து புதிதாக தான் உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பதினாறாயிரத்தி இரநூறுல இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டபிள்யூ கேட்டகரி கிளாஸ் ஃபோர் நான்காம் நிலை பணியாளர்களை தான் வந்து நியமனம் செய்ய போகிறாங்க. இது வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே யூட்டிலைசேஷன் பண்ணிப்பாங்க இந்த போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு ப்ரொமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் கேங்மேன், அதாவது கேங்மேன் போஸ்ட்டில் இருந்து அடுத்த பதவி உயர்வு சீனியர் கேங்மேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சீனியர் கேங்மேனுக்கு அப்புறம் சீஃப் கேங்மேன் அப்படிங்கிற பதவி உயர்வு கொடுப்பாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த சீனியர் கேங்மேன் அப்படிங்கிற முதல்ல கேங்மேன் வந்து ரெண்டு வருஷம் ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ரெகுலரைஸ் பண்ணிடுவாங்க. ரெகுலர் அதாவது இப்போ பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. பர்மனெண்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கான சேலரி கேங்மேனுக்கு பதினாறாயிரத்தி இரநூறுல இருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா. அந்த ரெண்டு வருஷம் ட்ரைனிங் பீரியடுக்கு உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் கன்சால்டேட் பேல மாதம் பதினஞ்சாயிரரூவா தரதா சொல்லியிருக்காங்க. இது வந்து அஞ்சாவது வரைக்கும் படித்தவர்களுக்கான பதவி, ஃபீல்டு ஒர்க்கு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதவி உயர்வு சீனியர் கேங்மேனுக்கு கொடுத்துறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் கேங்மேனுக்கு பதினெட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரரூவா. அதுக்கப்புறம் சீனியர் கேங்மேன்லேருந்து அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா சீஃப் கேங்மேன், இதுக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அது வந்து தகவல் நமக்கு தேவையில்லை. அமெண்ட்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேங்மேன், அடுத்து சீனியர் கேங்மேன், சீஃப் கேங்மேன், அதை பற்றி ஒன்று ஒன்றே சொல்லியிருக்காங்க. இதில் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா காலம் ஏழு சீஃப் கேங்மேன் வந்து எப்படி எத்தனை வருடம் பணியாற்றுறவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, must have worked eight years in the post of senior gangman. Senior gangman பதவி உயர்வில் எட்டு வருடம் ஒர்க் பண்ணவங்களுக்கு சீஃப் கேங்மேனுங்கிற பதவி உயர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சீனியர் கேங்மேன் வந்து எப்போ ப்ரொமோஷன் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, மஸ்ட் have work ஆறு வருடம் வந்து கேங்மேன் பதவியில் ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் சீனியர் கேங்மேன். ஃபஸ்ட்டு கேங்மேன், அதுக்கப்புறம் சீனியர் கேங்மேன் ஆறு வருஷம் ஒர்க் ஆறு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சீஃப் கேங்மேன் எட்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற தகவல் இதில் சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் பதவி உயர்வு வழங்குவாங்க. சார், கேங்மேனுக்கு வந்து நேரடி நியமனம் எப்படி பண்ணுவாங்க? Studied up to fifth standard அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அஞ்சாவது வரைக்கும் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சாவதுக்கு மேலே படித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாமா? விண்ணப்பித்தா நமக்கு வந்து அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக தான் நான் மெயினாக இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். இதில் ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, provided that the person having higher qualification shall not be rest restricted சொல்லியிருக்காங்க. அதாவது ஐந்தாம் வகுப்பு மேலே, அதாவது அதிகப்படியான தகுதி இருக்கிறவங்கள தடை கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. Provided that the person having higher qualification shall not be restricted, not be restricted, தடை எதுவும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதிகமாக படித்தவர்கள், ஓவர் குவாலிஃபிகேஷன் ஐந்தாவது வரைக்கும் மேலே இருக்கிறவங்க எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். இன்றைக்கி குறைஞ்சபட்சம் எல்லாருமே டென்த்து அதுக்கு மேலே தான் மார்க் ஷீட்டை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஏஜ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தைந்து வயது இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் டிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்புறம் டூ இயர்ஸ் வந்து பிசி கேஸுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. பேக்வேர்ட் சர்வீஸ் பிசி எம்பிசிக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பது வருடம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு, அப்புறம் ப்ரியாரிட்டியில் வரவங்களுக்கு அதை பற்றி சொல்லியிருக்காங்க. The candidate appointment as K as gangman, முதல்ல வந்து நேரடியாக நியமனம் செய்கிறவங்கள வந்து கேங்மேன் பதவிக்கு தான் நியமனம் செய்வாங்க. Are not eligible for cadre conversion and internal selection irrespective of the qualification. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் இந்த பதவிக்கு ஐடிஐ படித்தவர்கள், டிப்ளமோ படித்தவர்கள், இல்லை டிகிரி பிஎஸ்சி இந்த மாதிரி பிஇ முடித்தவர்கள், இவங்க எல்லாரும் இன்கேஸ் வாரியத்தில் கேங்மேனாக பதவியில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிற்காலத்தில், அதாவது உள்முகமாக வாரியத்தில் பதவி உயர்வு நீங்களுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா, உள்முகம்னா வாரியம் மூலியமாக படித்தவர்களுக்கு உள்முகமாக அதிகமாக படித்தவர்களுக்கு வந்து பதவி உயர்வு வழங்குவதற்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதில் விண்ணப்பிக்க முடியாது. அதாவது எம்ப்ளாயிக்கு மட்டும் இருக்கிற இந்த ஆப்ஷன், அதுதான் உள்முக தேர்வுங்கிறது. உள்முக இன்டர்னல் செலெக்ஷன். இந்த இன்டர்னல் செலெக்ஷனுக்கு உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒன்லி ஒன்லி கேங் மேனை தான் ஒர்க் பண்ண, ஃபீல்டு ஒர்க்கில் தான் ஒர்க் பண்ண முடியும். இன்கேஸ் டிகிரி படித்தவர்களை ஜேஏ பதவிக்கு இன்கேஸ் இன்டர்னலில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா நீங்கள் கேங்மேன் பதவிக்கு ஒன்ஸ் உள்ளே வந்துட்டீங்கன்னா ஜேஏ பதவிக்கு இன்டர்னலில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்புறம் அதே மாதிரி டிப்ளமோ படித்தவர்களும் பிஇ படித்தவர்களும் டெக்னிக்கலாக நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் டெக்னிக்கல் ஃபீல்டில் தான் இருப்பீங்க. ஒன்ஸ் கேங் மேலே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் இன்டர்னலில் டிஏ போஸ்ட்டுக்கு இன்டர்னல் எடுத்தாலும் நீங்கள் இந்த பதவிக்கு அப்ளை பண்ண முடியாதுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு அதுதான் மீனிங். அதே மாதிரி பிஇ படித்தவங்களும் இன்டர்னல் ஏஐக்கு இதில் அப்ளை பண்ண முடியாது ஒன்ஸ் கேங் மேனாக உள்ளே வந்தவங்களுக்கு. திரும்பவும் இந்த பாயிண்ட்டை நான் படிக்கிறேன் பாருங்கள். The candidate appointed as gangman, கேங்மேனாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் are not eligible for cadre conversion. அதாவது டெக்னிக்கல் படித்தவர்கள் நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துக்கு மாற முடியாது. ஸோ ஃபீல்டு ஒர்க் டெக்னிக்கலே தான் நீங்கள் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சாகணும். இந்த வேலைக்கு வந்துட்டா நான் டிகிரி முடிச்சிருக்கேன், ஜேஏ வேலைக்கு மாறிக்கிறேன், நான் லேடிஸ் லேடிஸாக இருக்கிறவங்க நான் வந்து ஃபீல்டு ஒர்க்குக்கு மாறிக்கிறேனாலும் மாற முடியாதுங்கிறது தான் இந்த வார்த்தையில் அவங்க சொல்கிறாங்க. கேடர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அண்டு இன்டர்னல் செலெக்ஷன் அப்படின்னா உள்முக தேர்வு. இந்த டிப்ளமோ படித்தவங்க, பிஇ படித்தவங்க டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பதவிக்கு பதவி உயர்வு வரும்போது உள்முகமாக தேர்வு செய்யும் பட்சத்தில் நீங்கள் உள்ளே வர முடியாது. அதை தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கல்வி தகுதிக்கு எதுக்கு உள்ளே வரீங்களோ அந்த வேலை தான் கடைசி வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் gangman, every gangman recruit direct shall be on training for a period of two years under the respective office அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா during the period he shall draw consolidated pay பதினஞ்சாயிரம் பர் மந்த். மாதம் உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரரூவா சேலரி தருவாங்க. The period of training shall not count for promotion or increment. இந்த இந்த ரெண்டு வருடத்துக்கு உங்களுக்கு இப்போ வந்து இன்க்ரிமெண்ட் எதுவும் கிடையாது. மாதம் பதினஞ்சாயிரம் தான். பதினஞ்சாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டு வருடம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பே சொல்லியிருக்காங்க. ரெகுலர் பே உங்களுக்கு வந்துடும் பதினாறாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா. பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியில் விப்பிக்கலாம் விண்ணப்பிக்கலாம். பி எஸ்சி எஸ்டி வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன், பிசி எம்பிசிக்கு மூணு ரெண்டு வருட ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. அது அந்த விவரங்களை நம்ம பார்த்து சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு syllabus syllabus என்ன என்ன syllabus பற்றி டீட்டெயிலாம் அவங்க கொடுக்கல. ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைன் பண்ணும்போது சிலபஸோட டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. சிலபஸோட டீட்டெயில் வந்ததுக்கப்புறம் நான் ஃபர்தராக வீடியோ இது சம்மந்தமாக நான் திரும்ப வெளியிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சார் நான் கேர்ள்ஸு கேர்ள்ஸ் வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேர்ள்ஸ் விண்ணப்பிக்க கூடாதுன்னு இதில் எங்கேயுமே சொல்லலை அவங்க. அதனால் கேர்ள்ஸ் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கருத்து. விண்ணப்பிங்க அப்படிங்க.
கேர்ள்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள், கேர்ள்ஸ் விண்ணப்பிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அதுலேயும் இந்த மாதிரி சொல்லலை. சந்தேகம் இருந்தால் வீடியோக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழேயோ எண்டு ஸ்க்ரீன்லேயோ நான் வீடியோ கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷன் முழுவதையுமே நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கேர்ள்ஸ் விண்ணப்பிக்கக்கூடாதுன்னு எங்கேயுமே வார்த்தை இல்லை. ஸோ அதிகமாக படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கக்கூடாதுங்கிற வார்த்தையும் இல்லை. அதனால் வந்து அதிகம் படித்தவங்க விருப்பம் இருந்தால் விண்ணப்பிங்க, நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அப்புறம் பெண்கள் வந்து இந்த கம்பம் ஏறுறது, இதெல்லாம் கம்பம் ஏறுறது வேலை செய்ய முடியுமா, கிளாம்பு கிராஸ் ஆரம் மாட்ட முடியுமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, போஸ்டிங்க்கு தான் வந்து ஆட்கள். இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, கம்பம் ஏறணும், கிராஸ் ஆரம் மாட்டணும். ஸோ இதுதான் உங்களுக்கான ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸு அப்படின்னா தான் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்பியர் ஆக முடியும். அதனால் இதுக்கு இது நிறைய கால அவகாசம் இருக்குது. எக்ஸாம் டேட் எப்போங்கிறது அவங்க சொல்லலை. ஸோ நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது தான் உங்களோட சுய முயற்சியில் பாதுகாப்போடு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் இந்த பதவி வேணும்னு நினைக்கிறவங்க, அதனால் லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் பாதுகாப்போட ஒரு நீங்களே வந்து மேலே ஏறி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த கம்பம் ஏறுறது கண்டிப்பாக டெஸ்ட்டு இருக்கும், கிராஸ் ஆரம் இருக்கும். லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் கம்பல்சரி உண்டு. இதுதான் கேங்மேனோட வேலை. கேங்மேன் வேலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கு தான். அதாவது களப்பணி தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. களப்பணி அப்படின்னா இப்போ கம்பத்தில் வந்து ஏறி லைனை இழுத்து கட்டணும், ஃபீல்டு ஈபியில் இதுதான் வேலையே. ஸோ இன்சுலேட்டர் மாற்றணும், மேலே ஏறி இன்சுலேட்டர் மாற்றுற மாதிரி கிராஸ் பண்ணி சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் கேங்மேனை வந்து வேலையை வச்சு யூஸ் பண்ண போகிறாங்க. இது ஃபீல்டு ஒர்க்கோட வேலை தான். ஸோ கேங்மேனோட வேலை ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி இதுதான் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னும் ஏதாவது டவுட் உங்களுக்கு என்ன கேட்டால் பதவி உயர்வு பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஹையர் குவாலிஃபிகேஷன் இதுக்கு அப்ளை பண்ணலாமா, அப்ளை பண்ணலாம். கேங்மேன் பதவி உயர்வு தான் ரெண்டு பதவி இருக்குங்கிறது விவரமும் நம்ம சொல்லிட்டோம். வேறு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சந்தேகங்களை நான் தீர்க்கிறேன். அப்புறம் syllabus பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, syllabus வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லா பதவிக்குமே syllabus பற்றி நான் ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து syllabus வந்து வெளியிட்டிருந்தாங்க. எப்படின்னா ஒரு அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக பார்த்தீங்கன்னா அதுலேயே ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. எல்லா எல்லா எக்ஸாமுக்கும் central government exam, state government டிஎன்பிஎஸ்சிக்கு, டெட்டுக்கு, விஏஓ எக்ஸாமுக்கு இப்படின்ட்டு ஒரு ஒரு கேட்டகரிக்கு என்னென்ன பதவி என்னென்ன கல்வி தகுதிக்கு syllabus வேணும்னாலும் நீங்கள் அதில் போய் எடுத்துக்கலாம். அது ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், பார்க்கல அப்படின்னா பாருங்கள். நான் அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். Free book material ஃப்ரீன்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்தோட புக் மெட்டீரியலும் இருக்கும். நீங்கள் உங்களோட என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அந்த எல்லா எக்ஸாமுக்கும் syllabus அதில் நான் கொடுத்துருக்கேன். அதனால் அதை டவுன்லோட் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து திரும்ப வந்து வாட்ஸ்அப்பில் சாரி இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் ஃப்ரீ டைம் இருக்கும்போது கான்டாக்ட் பண்ணுறேன். நானும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். உங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் என்னால் பதில் கொடுக்க முடியல, அதனால தான் அதுக்கு சேர்த்து வச்சு நான் ஒரு வீடியோ பதிவு போடுறேன்.
இந்த வீடியோ த உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் வந்து எல்லோரும் லைக் பட்டன் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் பட்டனால தான் எனக்கு ஆர்வமாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடுறதுக்கு. அதனால் லைக் பட்டன் கொடுங்க. இந்த தகவல் வந்து தெரியாத நபர்களுக்கு தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் கேங்மேனை பற்றி நிறைய பேருக்கு தகவல் தெரியல, எப்படி வேலை இருக்கும், ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், சேலரி எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால தான் அந்த வீடியோ பதிவு. அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் இருக்கிற நாலு பதவிக்கும் விண்ணப்பிக்கலைன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு விண்ணப்பிங்க. மீண்டும் நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.